இவங்களுடைய மிகப்பெரிய ஃபேனாக இந்த ஷோவை நான் ஹோஸ்ட் பண்றேன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ், அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு ப்ளே, அவங்க ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த கிராஃப்ட் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச ஆர்டிஸ்ட் தான் மேடை கூப்பிட போகிறோம். It's time to welcome my dearest Devadarshini ma'am and அதே மாதிரி most favourite Vinodhini ma'am on stage.
Karaikudi இளவரசி, என் நெஞ்ச தாக்குற மமராசி, தூத்துக்குடி வரகரிசி, நீ காய போடுற என்ன அலசி.
நீங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கு முன்னாடி ஒன்று கண்டிப்பா சொல்லி ஆகணும். ரெண்டு பேரும் ரொம்ப லட்சணமா இருக்கீங்க, அழகாக இருக்கீங்க. வீட்டுக்கு போய் மறக்காம சுத்தி போடுங்க மேம்.
ரொம்ப தேங்க்ஸ்மா. ஆக்சுவலி சேம் டு you. நாங்களும் அங்கிறத பேசிட்டு இருந்தோம். You look very pretty. சேலை மட்டும் கொஞ்சம் தூக்கி கட்டியிருக்கேன், அடுத்த தடவை பார்த்துக்க.
ஆஹா, இந்த மாதிரி நீங்க வந்து ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதே மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்கு. பட் மேம், ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய வணக்கம்.
Thank you, thank you so much for the very warm welcome.
Yes, so PT sir திரைப்படம், இதுல ஒர்க் பண்ணக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ரெண்டு பேருக்குமே?
மேம், நீங்க தான் சீனியர்.
பாருங்க, சத்தத்தை பாருங்க மேம்.
இப்படி ஹீரோயின் வர நேரத்துல எங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு
மேம், நீங்களே ஒரு ஹீரோயின் தான் மேம், உங்களுக்கு அது தெரியல.
பேசிட்டு இருக்கிறத தடங்கல் பண்ணதான ஐடியா போட்டுருங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, மேமே ஒரு ஹீரோயின் தான். என்னப்பா, கரெக்ட் தானே? ஆ, பாருங்க மேம்.
யாருமே ரெஸ்பாண்ட் பண்ணல, எல்லாம்.
மேம், அங்கிருந்து ஒரு ரெண்டு பேர் வந்து நான் சொன்ன மாதிரியே ஓ போட்டாங்க மேம். சரி சொல்லுங்க, பிடி சார்ல உங்களுடைய கதாபாத்திரத்தை பத்தி எங்களுக்காக.
ரைட், கார்த்திக் ஆக்சுவலாக வந்து ஸ்டோரி சொன்னப்போவே I really like, ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா எல்லா அம்சங்கள், ஏற்கனவே பிரணிகாவும் சொன்ன மாதிரி எல்லா அம்சங்களும் இந்த திரைப்படத்தில் இருந்தது. அண்ட் இல்லை, நமக்கு மேடையில் கேட்காது, அங்கே கேள்வி கேட்கும். இன்னுமா லிப்ஸ்டிக் போயிடும், பரவாயில்லையே.
Okay ma'am, okay, please continue.
So எல்லா அம்சங்களும் இருந்தது, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் பொதுவாக ஹீரோவோடைய அம்மா, நான் ஆதியோடைய அம்மாவாக பண்ணியிருக்கேன். ஸோ ஹீரோவோடைய அம்மான்னும் போது நிறைய
மேம், இதுவே எங்களால ஃபர்ஸ்ட் நம்ப முடியல, அதனால தான் கத்துறாங்க.
ஹீரோயின் வந்தாச்சு, ஹீரோ வந்தாச்சு, இப்போ எதுக்கு கத்துறாங்க?
இல்ல, ஹீரோவோட அம்மாவாக நீங்க பண்ணிருக்கீங்கன்னு ஒரு ஆச்சரியத்துல கத்துறாங்க.
ஓ ஓ ஓ, ஆதின்னு சொன்னேன், அதனால கத்துறாங்க. ஓகே, ஆதி
அவங்களோட மைக் வால்யூம் மட்டும்.
ஆதி வாழ்க, ஆதி வாழ்க.
என்ன மேம், ஏதோ எலெக்ஷன் பெட்டிஷன் மாதிரி ஆயிடுச்சு திடீர்னு.
நானும் நாலு கைத்தட்டு வாங்கிக்கிறேனேம்மா.
சூப்பர் மேம், சொல்லுங்க மேம்.
ஸோ எல்லா அம்சங்களும் இருந்தது நான் சொன்ன மாதிரி. அண்ட் ஜென்ரலாக மதர் கேரக்டர்னும் போது ரொம்ப இமோஷ்னலாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து அங்கங்கே கொஞ்சம் டச் ஆஃப் காமெடியும் இருந்தது. எஸ்பெஷலி அந்த புழு ஜோக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, ட்ரெய்லரில் வந்தது. ஸோ ட்ரெய்லரில் அதை போட்டதுக்கு ரொம்ப நன்றி கார்த்திக். ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் எதுக்குமே சிரிக்க மாட்டார், அவரே வந்து சிரித்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னார். ஸோ ரொம்ப நன்றி. So it was a very good experience. ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணோம்.
மாதேஷ் சொன்னார், 1 hour ready ஆவாங்க, 1 hour light பண்ணுவேன்னு. ஆனால் நானும் ஒரு அரை மணி நேரம் ரெடி ஆவேன். ஆனால் எனக்கு 2 நிமிஷத்துக்கு கூட லைட் பண்ண மாட்டார்.
இதைத்தான் மேடம் நானும் கேட்டேன். பிரணிகா கூட கை தூக்குறாங்க. சார் நாட்டி ஃபெலோ சார் நீங்க.
ஆக்சுவலா இல்லை, அது மட்டும் கிடையாது, நம்ம பட்டிமன்ற ராஜா தான் அப்பா. அவருக்கு பண்ண லைட்ல மேம் நீங்களும் வந்து நில்லுங்க, உங்களுக்கு ஒரு க்ளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவார். எனக்கெல்லாம் தனியாக லைட்டிங்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால காஷ்மீராக்கு மட்டும்தான் ஸ்பெஷல் லைட்டிங், அதை நானே ஒத்துக்கிறேன்.
இந்த புகாரை நாங்க ஏத்துக்கிறோம் சார். அடுத்த வாட்டி கொலாபரேட் பண்ணும்போது அது என்ன பார்த்துக்கோங்க அதை. ஆ ரைட் மேடம். ஆனா எனக்கு நிஜமாவே ஒரு கேள்வி இருக்கு. இந்த படத்துல கார்த்திக் அவர்கள் உங்கள்கிட்ட வந்து ஆதியோடைய அம்மாவாக நீங்க பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னானே இந்த படத்தை அக்செப்ட் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு பாயிண்ட் தோணி இருக்கும்ல. What was that point? What was the USP?
ஆதியோடைய அம்மான்னு சொன்னால அதனால.
ரைட், பிடிச்சிட்டீங்க, கரெக்டாக பிடிச்சிட்டீங்க. Thank you ma'am. நீங்க சொல்லுங்க இந்த படத்துல உங்களுடைய கதாபாத்திரத்தை பத்தி.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வந்து வேல்ஸில் நான் ஒரு கம்பெனி ஆர்டிஸ்ட். முதல்ல அதுக்கு வந்து நான் ஐசரி வேலன் சார், ஐசரி கணேசன் சார், அப்புறம் விக்கி.
ஐயோ, நான் ப்ரொடியூசரை பத்தி பேசல சார். வணக்கம் சார், நானும் கம்பெனி ஆர்டிஸ்டா இருக்க விரும்புறேன் சார். ஆ சரிம்மா சொல்லு.
இல்லை, நான் கம்பெனி ஆர்டிஸ்ட். ஆக்சுவலி இது மூணாவது படம். எனக்கு என்னுடைய கெரியரோட மிக முக்கியமான கோமாளியை வந்து கொடுத்ததே வேல்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் LKG, thank you, thank you for all your love. அதுக்கப்புறம் இப்போ மூணாவதாக ஒரு பிடி சார்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப இன்டென்ஸான ஒரு கேரக்டர். அண்ட் hiphop ஆதி சொல்லவே வேணாம். அவரோட நான் வந்து நட்பே துணை மிஸ் பண்ணிட்டேன். சாரி ப்ரோ, நான் அதை மேடையில் சொல்லணும்னு நினச்சேன். அதனால இவங்க சொன்னாங்கல்ல அம்மா கேரக்டர், அந்த அம்மா கேரக்டர் எனக்கு வந்தது ஆக்சுவலாக நட்பே துணையில். நான் அதை
ஆஹா,
கார்த்திக்,
பண்ணாமல் விட்டுட்டேன். Very sorry.
அது அவங்களோட படம் இல்லை மேம், ப்ரீவியஸ் படம் மேம்.
ப்ரீவியஸ்
எனக்கு கேட்கறதுக்கு முன்னாடி வினோதினியை கேட்டேன்.
ஆ வேற ஒரு டைரக்டர் மேம்.
நட்பே துணை.
ஆ
சரி சரி சரி, சாரி சாரி.
இதில் வந்து again we are able to work with him. And சொல்ல போனால் வந்து ஒரு கோர்ட் சீக்வன்ஸில் எல்லார் முன்னிலையிலையும் வந்து கை தட்டு வாங்கின ஒரு hero for his performance. Very very intense performance. We all enjoyed the performance. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான Bhagyaraj sir, Prabhu sir, Thiagarajan sir, Madhuvanthi ma'am, இந்த மாதிரி வந்து மிக சீனியர், அப்புறம் தேவதர்ஷி மேம், அஃப்கோர்ஸ் பட்டிமன்றம் ராஜா சார், என்னுடைய கணவராக நடித்த இளவரசு சார், சுட்டி அரவிந்த், என்னுடைய நண்பர் சுட்டி அரவிந்த் சார், அதுக்கப்புறம் மாதேஷ் அவர்கள், அப்புறம் இந்த young team of Karthik Venugopal director, அவரோட டீமில் இருந்த ராம், அப்புறம் மேனேஜர்ஸ் அருணாச்சலம் சார். இது என்ன ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி போயிட்டுருக்கு, சாரி. அதே மாதிரி அஸ்வின் அண்ட் ஆரோக்கியராஜ் சார், எல்லாருமே வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஃபேமிலி மாதிரியான ஒரு இடம்.
ஐயோ, இந்த பேரெல்லாம் நான் சொல்லலையே.
ஆமா, அவங்களுக்கு கொஞ்சம் கில்ட் ஆயிடுச்சு
இல்லை, மேம்
இதனாலதான் அவங்க கம்பெனி
மேடம் நீங்க பண்ணதுல.
சார்பா.
ஆர்டிஸ்டா இருக்காங்க, நாங்க வந்து முத படம் பண்ணிட்டு இருக்கோம்.
அதுக்கப்புறம் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து இவங்க இப்போ கூட நான் சொன்னேன் அவங்கள்ட்ட, ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஒரு ஹீரோயினோட மதராக வந்து பண்ணுறேன் அப்படின்னா வந்து நான் ரொம்ப ஸ்க்ரீனில் வியந்து பார்த்த, ரொம்ப பர்ஃபார்மன்ஸை லைக் பண்ண ஒரு ஃபைன் ஆர்டிஸ்ட் அனிகா அவங்களுடைய மதராக வந்து நான் ப்ளே பண்ணியிருக்கேன் இந்த படத்தில்.
So I really felt very happy. And also Abhi Nakshatra is there in the film. And என்னோட பையனாக நடித்த கேரக்டர், பல நிறையா முக்கியமான கேரக்டர்ஸும் இருக்காங்க. எல்லாரும் யாராவது சொல்ல மறந்துட்டேன்னா மன்னிச்சுக்கோங்க. பட் it's எனக்கு வந்து வேல்ஸ் படம் போகிறேன்னா வந்து அவங்களும் எதுவுமே பேச மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்குது அப்படிம்பாங்க. ஓகே, நான் வந்துடுறேன், அவ்வளோதான்.
இன்ஸ்டாகிராம் திறந்தா உங்களுடைய சர்க்காசம்க்கு ஒரு எல்லையே இல்லாமல் போயிட்டு இருக்கு. பேக் டு பேக் ரீல்ஸாக வச்சு தாக்குறீங்க. அதே மாதிரி வன்மம்னு ஒரு திரைப்படமும் நடிச்சிருக்கீங்க. நான் கரெக்டாக ரிசர்ச் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கேன். இந்த இன்ஸ்டாகிராம் வன்மத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மேடம்?
என்னங்க வன்மம்னு சொல்லிட்டீங்க?
இல்ல இல்ல, நீங்க பண்றது வன்மம் சொல்ல, இந்த கமெண்ட் செக்ஷன்ல வன்மம்னு ஒரு விஷயம் வருதுல்ல.
இல்லை இல்லை, கரெக்டாக வந்து ரொம்ப கரெக்டாகவே சொல்லிட்டீங்க. மேபி அந்த இமோஷனில் தான் நான் பண்ணுறேன்னா இருக்கும். அது வந்து என்னுடைய வேற ஒரு முகம், இது வந்து வேற ஒரு முகம்.
ஓகே ரைட், இந்த படம் பார்க்கறதுக்கு கிவ் அஸ் ஒன் ரீசன், இதை நீங்க கண்டிப்பாக தேட்டர் போய் பார்க்கணும்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடியது மக்களுக்கு. ரெண்டு பேருமே.
ஓகே, ஃபர்ஸ்ட் சாரி சாரி, இல்லை, எனக்கு என்னென்னா வந்து இந்த கதையோடைய ஸ்டோரி தான்.
கம்பெனி ஆர்டிஸ்ட் நீங்க சொல்லுங்க.
இட்ஸ் ஏன்னா இன்னைக்கு வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் மலையாள படங்களாக இருக்கட்டும், தமிழ் படங்கள் எல்லாமே வந்து ஸ்கிரிப்ட், நம்மளுடைய தமிழ் திரையுலகுடைய ஸ்கிரிப்ட் தந்தைனே சொல்லக்கூடிய பாக்யராஜ் சார் முன்னிலையிலே அவருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து ஸ்கிரிப்ட் தான் is every thing. இந்த படத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு strong script, screenplay as well as a very important social message இருக்குது. அதனால தான் நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த படத்தை பண்ண முடிஞ்சுது. ப்ளஸ் இவங்களுக்கு நிறையா ஹியூமர் சீக்வன்ஸும் இருக்குது. So it's a commercially packed entertainer with a strong message.
Right ma'am, நீங்க?
ஆமா, இந்த படத்துல எல்லா அம்சங்களும் இருக்கு. ஹியூமர், ரொமான்ஸ், மியூசிக், கதையோடைய அம்சம் எல்லாமே. ஆனா என்னன்னா, இந்த படத்தை பார்த்துட்டு தியேட்டரை விட்டு வரும்போது உங்களுக்குள்ள ஒரு ஃபீல் இருக்கும். அதுதான் இதுக்கு காரணம். ஸோ அந்த ஃபீல் வந்து நீங்கள் படத்தை பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ தியேட்டருக்கு வந்து பார்த்துட்டு இது ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக அந்த வைபோட பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். அதை பார்த்த பிறகு வெளியில வரும்போது நீங்கள் கண்டிப்பாக யோசிப்பீங்க, அப்பா ஒரு நல்ல திரைப்படத்தை நம்ம பார்த்தோம், இந்த ஒரு விஷயம் நமக்கு இதை மூலமாக கிடைச்சது அப்படிங்கிறது. ஸோ அது படம் பார்த்துட்டு நீங்கள் திருப்பி இன்டர்வியூ பண்ணுவீங்கல்ல, அப்போ பேசுவோம்.
கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறோம். பர்சனலாக நானே படம் பார்த்துட்டு மெசேஜ் பண்ணுறேன். மீண்டும் அம்மே உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய பெரிய thank you. Character Rolle's அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளமாக ரெண்டு பேரும் வலம் வந்துட்டு இருக்கீங்க. பண்ணக்கூடிய திரைப்படங்கள் எவ்வளவோ ஆண்டுகளாக நீங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் ஒவ்வொரு கேரக்டரும் தனித்தனியாக பேசும். அதுதான் I think உங்களுடைய வெற்றின்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் and thank you so much for joining. Thank you.
Thank you, thank you so much and thank you.
ஆதி வாழ்க, ஆதி வாழ்க.
A.
Thank you.
அடுத்து இளவரசு சார் இருக்காரு, அவர் டக்குன்னு கிளம்பிடுவாரு. அடுத்த கால் ஷீட் கொடுத்துருக்காரு, அதனால அவரை கூப்பிட்டு கேட்டு.
கூப்பிட்டுறேன் மேடம். நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, உங்களுடைய கட்டளை எங்களுடைய சாசனம். Thank you so much. Thank you, thank you, thank you very much.